அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவருக்கும் பொங்கல் திருநாளுடைய இரண்டாம் நாள் வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வக்ர கிரகங்கள் யோகம் கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. கண்டிப்பா கொடுக்கும். ஒரு கிரகம் தீமை செய்யுதுன்னா அந்த கிரகம் நன்மையும் செய்யும். இதுதான் இயற்கையோட நியதி. இப்ப வக்ர கிரகங்கள் தீமையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறத விட அதுக்கு சமமான நன்மையும் செய்யுங்கிற அந்த இயற்கை நியதியை புரிஞ்சுக்கிட்டோம்னா பலன் சொல்றதுல நமக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடைக்கும். இதை ரெண்டு விதமா பண்ணலாம். மிகப்பெரிய ஒரு பாவ கிரகம் அல்லது கடுமையான தீமை விளைவுகள் தரக்கூடிய ராகுகளுடைய கோச்சாரத்துல வக்ர கிரகங்கள் பெரிய லெவல்ல பாதிப்பு அடையிறது இல்லை. 95% பாதிப்பு அடைகிறது. உதாரணமா குரு வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மேல கோச்சார ராகு கேது வரும்போது அந்த ஜாதகருக்கு பெரிய லெவல்ல தொந்தரவு வரும். குரு வக்ரமா இருக்கும்போது ராகு வந்ததுன்னா உயிர் கண்டம் போன்ற விஷயங்கள்லாம் அப்படி கண்ணுகிட்ட வந்து வெளியே போகும். வக்ரம் இல்லாம இருந்தா வந்து அடிச்சு காயப்படுத்தி ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணும். வக்ரமா இருந்தா அந்த வண்டி பக்கத்துல வந்து திரும்பி போயிடும். அதே மாதிரி ஒரு குரு வக்ரம் இல்லாம இருந்ததுன்னா அது மேல கோச்சார கேது வரும்போது பெரிய கடன் ஏற்படும். அதே குரு வக்ரமா இருந்துச்சுன்னா அந்த கேது அங்க வரும்போது கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஆனா அவர் கடன் வாங்க மாட்டார், ஜாக்கிரதையா இருப்பார். அப்ப ஒரு வக்ர கிரகம் கோச்சாரத்தில் இன்னொரு வக்ர கிரகம் அது மேல பெருசா வரும்போது எந்த விதமான தீய பலனும் தராம அந்த ஜாதகரை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விதி என்ன இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு எளிமையான விதி. யாரெல்லாம் சுயமா முடிவெடுக்கிறதுக்கு பயந்துக்கிடுவாங்க அப்படின்னா வக்ர கிரகங்கள் தான். அவங்க எடுக்கிற முடிவு தான் வந்து பெரிய லெவல்ல பின்விளைவை கொடுக்கும். உதாரணமா சனி வக்கரமா இருக்குது, வேலை டார்ச்சர்னு வேலையை விட்டு வந்தாருன்னா திரும்பி வேலை கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும்.
அப்ப வக்ர கிரகங்கள் இருக்கக்கூடிய எந்த கிரகம் வக்ரமோ அதோடைய காரகத்தில இரண்டாவது ஆலோசனை, செகண்ட் ஒப்பீனியன் அப்படிங்கிற இரண்டாவது நபருடைய ஆலோசனையை கேட்டுக்கிறது நல்லது. சுயமா முடிவெடுக்காம வீட்டுல ஒய்ஃப் இருக்காங்க, இல்ல அப்பா இருக்காரு, இல்ல அம்மா இருக்காரு, பெஸ்ட் குருநாதர் இருக்காரு, வெல்விசர் இருக்காருன்னா அவங்களோட ஒரு முடிவு எடுத்து இதை செய்யலான்னு இருக்கிறேன், இதுல என்ன பிளஸ் மைனஸ் இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னா மட்டும்தான் அவரால் ஒரு நேர்கோட்டுல சலனம் இல்லாம பயணிக்க முடியும். ஸோ ஒரு வக்ரகிரகம் இருக்குது அப்படின்னா அவர் எடுக்கிற முடிவுகள் அவருடைய உண்மையான வலி, அது நீக்கிறதுக்கா எடுக்கிற முடிவுகள் பெரிய வலியை கொடுக்குது. இதுதான் இங்க ரெண்டாவது கண்டென்ட். வக்ர கிரகங்கள் கடுமையான வலியை கொடுக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்துல அந்த வலியை நீக்கிறதுக்குன்னு அவர் சுயமா எடுக்கிற முயற்சியில் பெரிய வலியை கொடுத்துரும். அப்ப அவருடைய புத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆலோசனை யார் சொல்றாங்களோ அந்த ஆலோசனை நடக்கும்போது அவர் அதை வந்து அந்த கண்டத்திலிருந்து கடந்து வந்துடுறார். அந்த வக்ரகிரகம் என்ன செய்யணும், இன்னொரு கோச்சாரத்துல வக்ரகிரகம் வரும்போதும் இல்ல தனது தசாபுத்திலேயோ யார்ட்டாவது ஆலோசனை கேட்டு அது வந்து அடுத்தபடிக்கு போயிடும். ஸோ இது அந்த வக்ர கிரகங்களே தசாபுத்தி நடக்கும்போது அவர் ஆலோசனை கேட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உதவி செய்யுது. அப்படி வக்ரகிரகம் தசாபுத்தியை இல்லாத போது அடுத்த கட்டத்துக்கான ஆலோசனை அவர் கேட்கறது இல்லை. எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரியும் போ அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை காமிச்சிடுறாங்க. அப்ப வக்ரகிரகம் ரெண்டு இடத்துல ஒரு முக்கியமான பங்கு. ஒண்ணு, கோச்சாரத்துல பெரிய வக்ரகிரகங்கள் வரும்போது தீய பலன்களை தருவதில்லை, இல்ல தீய பலன் ரொம்ப குறைவா கொடுக்குது. ரெண்டாவது, அதே வக்ரகிரகம் தசாபுத்தி வரும்போது இன்னொருத்தட்ட ஒரு ஆலோசனை கேட்டு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவும் இங்க இருக்குது. யாருக்கெல்லாம் இன்னொருத்தருடைய ஆலோசனை கொஞ்சம் தேவை, இல்ல நிறைய தேவை அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா, சார் என்னோட ஜாதகத்துல 2 கிரகம் வக்ரம், 3 கிரகம் வக்ரம்னா உங்களுக்குலாம் நிறைய ஆலோசனை தேவை. சுயமா முடிவெடுக்கிறது மூலியமாக தப்பு தப்பா முடிவெடுத்து வாழ்க்கையில ஒரு முட்டுச்சந்தில போய் நின்னுக்கிற மாதிரி ஆயிடும். அதை மறுபடியும் திரும்ப முடியாத அளவுக்கு ஆயிடும். அப்போ ஒரு முடிவை தப்பா எடுத்து அந்த தப்பு முடிவு தப்புறதுக்கு மறுபடியும் ஒரு தப்பு எடுத்து அப்படியே தவறு தவறு தவறா போய் ஒரு ஸ்டேஜில் அவர் ஸ்தம்பிச்சிருவாங்க. அப்போ என்னோட ஜாதகத்துல ஒரு கிரகம் 2 கிரகம் வக்ரமா இருக்குதுன்னா நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட நபருடைய ஆலோசனையை நம்ம கேட்டுக்கிறது நல்லது. நமக்குன்னு ஒரு சிறந்த ஆலோசகரை ஒரு வெல்விசரை பக்கத்துல வச்சுக்கிறது ரொம்ப சால சிறந்தது, அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அப்ப யாருக்கெல்லாம் ஆலோசனை தேவைங்கிறதுக்கு ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சார் என்னோட ஜாதகத்துல 2-3 பரிவர்த்தனை இருக்குது, இல்ல ஒரு பரிவர்த்தனைனா அவங்களுக்கும் ஆலோசனை தேவை. ஏன்னா அவங்க பதட்டத்துல எடுக்கிற முடிவு அவங்களுக்கு பின்விளைவை பெரிய லெவல்ல மோசமா இருக்கும். அப்ப வக்கரக்கிரகம் இருக்குது அப்படின்னாலே நமக்கு நம்முடைய பெரிய லெவல் வலிகளை நீக்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி இல்ல ஆலோசகர் அல்லது என் கருத்துக்களை எடுத்து சொல்பவர் கட்டாயம் தேவைப்படுறார் அப்படின்னு மாத்தலாம். சார் நான் பிறந்ததுலேருந்து வரைக்கும் யாரோட ஆலோசனையும் கேட்டதில்லை, நான் திடீர்னு எப்படி திருந்துறது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த மனசுக்குள்ள ஒரு வலிமையான கட்டமைப்புல உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு ஒரு ஈகோ இருக்கு அப்படின்னா அந்த யூகவை ஒரு ஸ்பிரிச்சுவல் லைன்ல திருப்பி விடுறதுக்கு தான் ஸ்ரீ சக்கரம் பயன்படுது. ஸ்ரீ சக்கரத்துக்குரிய பல்விதமான கோணங்கள் இருக்கு இல்லையா, அந்த கோணங்களுடைய அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு முன்னால உட்கார்ந்து நம்மளுடைய பிடிச்ச மந்திரங்களை இல்ல பிடிச்ச வழிபாடை இல்ல அம்பாள் வழிபாடை சொல்ல சொல்ல அந்த கோணங்கள்ல இருந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த ஒளி அதிர்வுகள் நம்மளை ஒரு நேர்வழியில கூட்டிட்டு போறதுக்கான விளைவை அதுவும் செய்யுது. அப்ப வக்ர கிரகங்கள் நிறைய இருக்கிற ஜாதகங்களும் பரிவர்த்தனை இருக்கிற ஜாதகங்களும் ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. நம்முடைய ஜாதகத்துல சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிவாதம் இருக்குது, பிடிவாதத்தை குறைச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஸ்ரீ சக்கர வழிபாடுகளை பண்ணிட்டு இருக்கலாம். அந்த பிடிவாதத்துக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அந்த பிடிவாதத்துல ரொம்ப முரட்டுத்தனமான பிடிவாதம் பண்ணி கண்முடித்தனமான பிடிவாதம்னா கூட ராகு நட்சத்திரத்துல இருக்கிறது, இல்ல ராகு கூட இருக்கிறது, இல்ல செவ்வாய் கூட இருக்கிறது, செவ்வாயே கேது கூட இருக்கிறது. அப்ப செவ்வாய் ராகு நட்சத்திரத்துல, செவ்வாய் கேது நட்சத்திரத்துல, செவ்வாய் ராகு கூட இருக்கிறது, செவ்வாய் கேது கூட இருக்கிறது, இந்த காம்பினேஷனை பிடிவாதத்தை முரட்டு பிடிவாதமா மாறும். இந்த நேரத்துல செவ்வாய் வக்கரமா இருந்ததுன்னா செவ்வாயோட காரணம் கிடையாது, ஜாதகர கண்முடித்தனமான விளைவை நோக்கி போறதுக்கான வழிகளை செஞ்சிருது. ஸோ அவங்களும் இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு பண்றது மூலியமா தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்ள முடியும். அவர்களுக்கு தான் சிறந்த ஆலோசனை தேவை. அப்ப செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, இல்லை செவ்வாய் ராகு கேது நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் அவர் செவ்வாய் வக்கரமா இருந்தாருன்னா அவர் ஒரு முறைக்கு 2 முறை, 2 முறைக்கு 4 முறை ஒரு முடிவு எடுக்கணும்னு யோசிக்கிறாருன்னா வாழ்க்கையில உயரத்துல இருந்து கீழே விழுந்துடுறாரு. திருப்பி எந்திரிக்கிறதுக்கு அவர் பல காலம் ஆயிடும், பல காலம் ஆயிடும். தவறான முடிவு எடுக்கிறவங்க ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலை மோசமான சூழ்நிலையா இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மோசமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா வக்ரகிரகம். ஒரு சூழ்நிலையை மோசமான சூழ்நிலையை மாத்துறது, சின்ன லெவல்ல பாதிக்கிற சூழ்நிலை கூட பெரிய லெவல் மோசமா மாற்றக்கூடியது வக்ரகிரகம். அவங்களுக்கு தான் ஆலோசகர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது. அவங்க ஸ்ரீசக்கர வழிபாடு பண்றது நல்லது. அவர்கள் சித்தர்கள் வழிபாடு பண்றது ரொம்ப சிறந்தது. நல்ல குருமார்களுடைய நோக்கி செல்றது ரொம்ப நல்லது. எல்லா நேரங்களிலுமே தனது புத்தி தனக்கு பயன்படும் அப்படிங்கிறது வந்து சாலச்சிறந்தது இல்லை. அதுக்காக தவறான கருத்தா கூட அமையலாம். சில நேரங்கள் நமது புத்தி நமக்கு தப்பான விளைவை கொடுக்கும். அது சொல்ல ஒரு கெட்ட நேரத்துல விநாச காலே விநாச புத்தின்னு சொல்லுவாங்க. கெட்ட நேரம் வந்தா புத்தியை கெட வச்சிரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது கிரகங்களுக்கு நிறைய பொருந்தி போகுது. அவங்களுக்கு ஒரு நல்ல குருமார்களுடைய நல்ல மகான்களுடைய ஆசீர்வாதம் தேவை. அவங்க ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை வழிபட்டு தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்வது சால சிறந்தது அப்படின்னு நம்ம ஆய்வுல இருந்து வெளிவருது. நம்ம gkastro என்ன செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு பேசிக்கை ஒரு நல்ல அழகா கட்டமைச்சு அதை எளிமையா நிறைய பேர் சொல்லிக் கொடுத்து வந்துருக்கோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த விதியில இப்போ ஜனவரி 28ஆம் தேதி மாலை நேரத்துல ஆன்லைன்ல நம்முடைய பேசிக் வகுப்பு நடக்க இருக்குது. நம்ம நட்சத்திர சித்தாந்தங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கிரகம் நட்சத்திராதிபதி என்ன வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு புதிய ஆய்வை பிப்ரவரி 2, 3, 4 தேதியில சங்கனூர்ல நேரடி வகுப்பு நடத்திருக்கிறோம். ஸோ பயிற்சியில் கலந்துக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். எல்லாரும் ஜோதிடம் பயிற்சி வரணும். ஜோதிடங்கள் மிகச்சிறந்த ஒரு அறிவு சார்ந்த ஊன்றுகோல். அந்த ஊன்றுகோலை பெற்று அடுத்தடுத்துக்கு போறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்குங்கிறத சொல்றோம். எல்லாருக்கும் gkastro சார்பாக எங்களது பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் நன்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் எல்லா விதமான சுகத்தையும் எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் எல்லா விதமான உங்களுக்கு வழங்கட்டும் என்று எம்பெருமான் ஸ்ரீ விஷ்ணுவை பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.